இந்த கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இன்னைக்கு பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் பில்டிங்லாம் இருக்கிறாங்களே, இவங்களுக்குலாம் பட்டா இருக்கும். ஆனா 50 வருஷமா அவங்க வந்து அந்த நீர்நிலை ஓரத்துல இருப்பாங்க, இவங்களுக்கு பட்டா இருக்காது. மிக ஏழ்மையில இருக்கிறவங்களா இருக்கிறாங்களா, அவங்களுக்கு பக்கத்திலேயே ஒரு இன்ஸ்டிடியூட் டிஸ்பிளேஸ்மெண்ட்டுக்கான ஒரு வழியை உருவாக்கி அவர்களுக்கு ப்ராப்பரா ஒரு ஹவுசிங்கை உருவாக்கி அவர்களை அங்கே மூவ் பண்ணி அந்த இடத்த செக்யூர் பண்ணணும். இதே கமர்ஷியல் இந்த மாதிரி கவர்மெண்ட்டே பண்ணியிருக்கிறாங்களா, பாரபட்சம் பார்க்காமல் அதை அவர்கள் எடுக்கணும். தெலங்கானா அரசு செய்த இந்த செயல்பாடுகள் வரவேற்கத்தக்கது தான். நீர்நிலையில இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமாக கமர்ஷியலாக இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள், அரசாங்கமே செய்யக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அரசாங்கம் எடுக்கணும். 2023 வெள்ளத்தை பார்த்த பிறகு கூட இவர்களுக்கு புத்தி வரலையே, அதுக்கு பிறகு 2024 வந்து கூட நான் ஏரிக்குள்ளதான் கட்டுவேன் அப்படி. தேர்ஃபோர் இன்னைக்கு வந்து commercial establishments and government buildings தான் மேஜர் என்க்ரோச்மெண்ட்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்களை தூக்குறது தான் ரொம்ப முக்கியமானது. கனிமொழி அவர்கள் வந்து அதிமுகவின் அராஜகம்லாம் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள மண்ணை கொட்டினதை பேசின கனிமொழி அவர்கள் 3 வருடமா என்ன ஆச்சு அவங்களுக்கு? ஏதாவது ஞாபகம் மருதியா அவங்களுக்கு?
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் arappor இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் jayaram வெங்கடேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தெலுங்கானா அரசாங்கம் சமீபத்துல தன்னோட தலைநகரமான ஹைதராபாத்ல வந்து நீர்நிலைகளை ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் எல்லாத்தையுமே வந்து இடிச்சு தள்ளியிருக்காங்க. பொதுவா வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு அப்படின்னாலே வந்து குடிசைகள், ஏழை மக்கள் வாழக்கூடிய பகுதிகளை தான் விரட்டி வந்து அனுப்புவாங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் நிறைய பார்த்திருக்கோம். ஆனா அங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸா இருக்கட்டும், காலேஜஸா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம திரைப்பட நடிகர் நாகார்ஜுனாவினுடைய மிகப்பெரிய ஒரு கன்வென்ஷன் ஹால், இது எல்லாமே இடிச்சு தள்ளியிருக்காங்க. இந்த வாட்டர் பாடிஸ் தொடர்பாக தெலுங்கானா அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை எந்த அளவுக்கு சரியாக நீங்க பாக்குறீங்க சார்?
இல்லை, இது தெலங்கானா அரசு செய்த இந்த செயல்பாடுகள் வரவேற்கத்தக்கது தான். நீர்நிலையில இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமாக கமர்ஷியலாக இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள், அரசாங்கமே செய்யக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அரசாங்கம் எடுக்கணும். அரசாங்கம் பெரும்பாலும் ஆக்கிரமிப்பு அப்படின்னா குடிசையில இருக்கக்கூடியவர்களை, அது அவங்க 40-50 வருஷமா இருப்பாங்க. இதுல என்னன்னா ஒரு மிகப்பெரிய சமூக அநீதி வந்து இதுல எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு 50 வருடங்களா ஒரு ஏழ்மையில இருக்கக்கூடியவர்கள் அங்க இருப்பாங்க. இன்ஃபேக்ட் அந்த பாயிண்ட் ஆஃப் டைம்லாம் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அரசாங்கமே ஒரு அசைன்மெண்ட் பட்டான்னு ஒரு பேப்பர் கொடுத்துருப்பாங்க அவங்க கையில. அந்த பேப்பரோட அவங்க வந்து அங்கே இருப்பாங்க 50 வருஷமா. அரசாங்கம் தான் அங்கே கொண்டு வந்து நிறைய இடங்கள்ல வந்து நீங்க இங்க இருங்கன்னு சொல்லி கூட வச்சிருக்கிறவங்களா இருக்கிறாங்க.
இவர்களுக்கு ஆன்லைன்ல பட்டா கிடையாது.
ம்.
ஆனா இன்னொரு பக்கம் என்ன நடக்கும்னா, 10 வருஷம் முன்னாடி, 15 வருஷம் முன்னாடி, 5 வருஷம் முன்னாடி போய் நீர்நிலையை ஆக்கிரமிச்சு அதை ரியல் எஸ்டேட்டுக்கு விற்று அதுக்கு பட்டா வாங்கி அதில் ஏன்னா தாசில்தார் ஃப்ராடு பண்ணுவார், சப் ரிஜிஸ்டர், நம்ம பள்ளிக்கரணையெல்லாம் அப்படிதான் போச்சு. அந்த சப் ரிஜிஸ்ட்ரார்லேருந்து ரெவன்யூ ஆஃபீஷியல்லேருந்து இவங்க பண்ணுற ஃப்ராடுத்தனம் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். அப்போ அவங்க ஆனால் வந்து பட்டா வச்சிருப்பாங்க.
ம்.
10 வருஷம் முன்னாடி இவங்க போய் நீர்நிலையை ஆக்கிரமிச்சு கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக மாற்றி பட்டா வச்சிருப்பாங்க. ஸோ ஆன்லைனில் பார்த்தா இந்த கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு இன்னைக்கு பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் பில்டிங்லாம் இருக்கிறாங்களே, இவங்களுக்குலாம் பட்டா இருக்கும்.
ம்.
ஆனால் 50 வருஷமா அவங்க வந்து அந்த நீர்நிலை ஓரத்தில் இருப்பாங்க, இவங்களுக்கு பட்டா இருக்காது.
ம்.
அப்போ இன்னைக்கு தேதியில ஒரு நீதிமன்றமோ இல்லை அரசோ எப்படி பார்க்குறாங்கன்னா, இவங்க ஆக்கிரமிப்பாளர்கள், ஆனால் இந்த கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க கிட்ட பட்டா இருக்கு. அது நீர்நிலையா இருந்திருக்கு ஒரு காலத்துல, ஆனா பட்டா வாங்கிட்டாங்க, இன்னைக்கு பட்டா இருக்கு. அப்ப கோர்ட்டுமே அவங்கள டச் பண்றது கிடையாது பெரிய அளவுல.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய நீங்க செம்மஞ்சேரியில இதுதான் போராட்டமாவே இப்போ போயிட்டு இருக்கு.
ம்.
செம்மஞ்சேரியில நாங்க ப்ரூவும் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவங்க வந்து எப்படி வந்து செம்மஞ்சேரி காவல் நிலையம் தாமரைக்கேணி ஏரிக்குள்ள மண்ணை கொட்டும் பொழுதே நம்ம எழுப்புறோம்.
ம்.
அப்போ ஒரு போலீஸ்க்கு வந்து எந்த அளவிற்கு பிரேசன்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் என்ன வேணா பண்ணுவேன், நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற ஒரு போக்கு இருந்தா, ஒரு ஏரியில கொட்டுறீங்க, தப்புன்னு சொல்றோம், கேட்டு ஒரு நார்மலான மனிதராக இருந்தால் திருந்துவார்கள், சரி செய்யக்கூடாதுன்னு நினைப்பாங்க, தப்பு. ஆனால் நான் பவர் வச்சிருக்கேன், நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கு ஒரு வழக்கே என் மேல, இது ஏரிக்குள்ள கொட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கே நம்ம மேல ஒரு வழக்கு. அந்த வழக்கு வந்து ஒரு அப்யூஸ் ஆஃப் ப்ராசஸ் ஆஃப் லான்னு ஹைகோர்ட் வந்து குவாஷ் பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு PIL போட்டு இது வந்து இது மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அரசாங்கத்துக்கு புகார் கொடுத்தோம், எதுவும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு கோர்ட்டை மூவ் பண்ணால் கோர்ட் IIT appoint பண்ணி IIT கண்டுபிடிச்சி ஆமாம் இது ஆக்கிரமிப்பு தான், இது ஏரிக்குள்ளே தான் கட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நல்ல ஜட்ஜ் இருந்தார், அவர் வந்து ஒரு ஸ்டே கொடுத்துட்டார். இதில் ஸ்டே கொடுத்து இன்னி வரைக்கும் அந்த போலீஸ் ஸ்டேஷனை ஆப்ரேட் பண்ண முடியல. பட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு மனசாட்சி இருக்கணும்ல. கனிமொழி அவர்கள் வந்து அதிமுகவின் அராஜகம்லாம் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள மண்ணை கொட்டினதை பேசின கனிமொழி அவர்கள் 3 வருடமா என்ன ஆச்சு அவங்களுக்கு? ஏதாவது ஞாபகம் மருதியா அவங்களுக்கு? ஏன் இப்போ தெரியலையா அவங்களுக்கு? உங்க ஆட்சி நடக்கும்போது அப்ப அதை இடிச்சு தள்ளணும்ல, அதிமுக தானே பண்ணாங்க அராஜகம். அந்த அராஜகத்தை நாங்களும் தொடர்வோம். இப்போ அவங்களே திரும்ப இவங்க கோர்ட்ல வந்து திமுக ஆட்சியில வந்து இல்லை இது நீர்நிலை இல்லைன்னு இவங்களும்
அரசு வழக்கறிஞர் மூலமா
திமுக அரசு
ம்.
இது நீர்நிலை இல்லைன்னு சொல்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, வெவ்வேறு ஆங்கிள் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறது வழக்கில். பட் ஆனால் ஒரு தாங்கல் அப்படின்னு தெளிவாக இருக்கக்கூடிய இடம். அப்போ அந்த தாங்கல்னு இருக்கக்கூடிய இடத்தையே இவங்க இந்த மாதிரி பண்றாங்க, பேசுறாங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அந்த ஜட்ஜு சொன்னாரு, நீங்களே போய் மீடியாக்காரங்கெல்லாம் கூட்டிட்டு போய் இடிச்சிருங்களேன், நான் ஏன் ஒரு ஆர்டர் போட்டு உங்களுக்கு கெட்ட பேரு அப்படின்னாரு. அந்த ஜட்ஜு வந்து ஒரு ஒரு கருணையோட இந்த அரசு மேல சொல்லிட்டார். இல்லைன்னா அவர் ஆர்டர் போட்டிருந்தாருன்னா அன்னைக்கே முடிஞ்சிருக்கும். ஆனா அவர் இப்படி சொல்லிட்டு போனார். அடுத்த வாட்டி வரத்துக்குள்ள அவர் ஜட்ஜு இல்லை, ஜட்ஜை தூக்கி இங்கே மேகாலயாவோ மிசோரமோ மாத்திட்டாங்க வேற ஒரு இஷ்யூக்காக. அப்போ கடைசியில் என்ன ஆச்சு, இன்னி வரைக்கும் அந்த கேஸு ஏதோ இழுத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அரசாங்கம் இதே ஒரு குடிசையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் போய் டக்குன்னு எடுத்திருப்பாங்க. எடுத்து எங்கேயோ கொண்டு போய் அவங்கள பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி எங்கேயோ கொண்டு போய் போட வேண்டியது. ஒரு இன்ஸ்டிடியூட் டிஸ்பிளேஸ்மெண்ட் கூட பக்கத்திலேயே அவர்களுக்கு தேவையான ஒரு மாற்று ஏற்பாடு கூட பண்றது இல்லை. அப்போ ஒரு அரசு என்ன செய்யணும், ஒரு அரசுடைய வேலை என்ன? நீர்நிலையில யார் இருந்தாலும் ஆக்கிரமிப்புன்னா ஆக்கிரமிப்பு, அது தண்ணீர் ஓடக்கூடிய பாதை, அதனால பாதிக்கப்படக்கூடிய மக்கள் பெரிய அளவுல ஃப்ளட்ல நம்ம பார்த்துக்கிறோம். 2015 ஆகட்டும் 23 ஆகட்டும், மிக ஏழ்மையில இருக்கிறவங்களா இருக்கிறாங்களா, அவங்களுக்கு பக்கத்திலேயே ஒரு இன்ஸ்டிடியூட் டிஸ்பிளேஸ்மெண்ட்டுக்கான ஒரு வழியை உருவாக்கி அவர்களுக்கு ப்ராப்பரா ஒரு ஹவுசிங்கை உருவாக்கி அவர்களை அங்கே மூவ் பண்ணி அந்த இடத்த செக்யூர் பண்ணணும். இது ஒரு அரசு. இதே கமர்ஷியல் இந்த மாதிரி கவர்மெண்ட்டே பண்ணியிருக்கிறாங்களா, பாரபட்சம் பார்க்காமல் அதை அவர்கள் எடுக்கணும். இதை தான் ஒரு அரசு செய்து இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் பில்டிங் எடுக்க முடியல. என்ன இப்போ இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன சொல்றாங்க கதை, இதுக்கு முன்னாடி ஆவினுக்கு கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு முன்னாடி இபிக்கு சப்ஸ்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்களாவும் ஏரிக்குள்ளதான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு 10 வருஷம் முன்னாடி கொடுத்தாங்க, 20 வருஷம் முன்னாடி கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல கொடுத்துருக்குறாங்க ஏரியா.
என்ன சார் ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ பொதுவா சில சட்டங்கள் வந்து அடிக்கடி அரசுகள் மாத்துவாங்க. 2006 வரைக்கும் நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் வந்து பட்டா வந்து செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமா எக்ஸ்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே போவாங்க. இப்போ நீங்க சொல்ற இந்த ஏரி ஆக்கிரமிப்புக்கெல்லாம் அந்த எக்ஸ்டென்ஷன் எதுவுமே கொடுக்காம அப்படியே கட்டிட்டாங்களா?
அதாவது இந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறது எல்லாம் எப்படி செல்லுபடியாகும் தெரியல. ஒரு வாட்டர் பாடினா வாட்டர் பாடி தான், அது வாட்டர் பாடின்னு ப்ரூவ் ஆகி அதுக்கப்புறம் ஸோ இப்போ வந்து என்னன்னா நிறைய பேர் தப்பு பண்ணிட்டாங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்ல நீங்க அந்த லைனை ட்ரா பண்ணணும். அந்த லைன் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது தான். 2015 உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெருவெள்ளம் நடந்தது. அப்போ ஒரு ஹைகோர்ட் சொன்னாங்க, ஒரு வாட்டர் பாடியோடைய கிளாசிஃபிகேஷனை மாற்றுவதற்கான அதிகாரம் ஒரு அரசுக்கு கிடையாது அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த 2015க்கு பிறகாவது இவங்க மாற்றாம இருக்கணும். ஆனால் இன்னி வரைக்கும் மாத்திட்டு இருக்கிறாங்க, இன்னி வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அந்த வேலையை. ஸோ நீங்கள் அப்படி ஒரு ஏதாவது ஒரு லைன் இது பண்ணி பண்ணணும்னா அட்லீஸ்ட் கிளியராக அதை நீங்கள் பண்ணணும். இதுக்கு முன்னாடி இருக்கிறத நாங்கள், இதுக்கு அடுத்தது அப்புறம் இருக்கிறதெல்லாம் நாங்கள் பாதுகாப்போம் அப்படின்னாச்சு. அதுவும் பண்ணுறது கிடையாது. இன்னைக்கு கமர்ஷியல், இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட்டில் மூலமாக மிகப்பெரிய ஒரு இல்லைன்னா ஒரு அரசாங்க துறையாக நீங்கள் ஆக்கிரமிக்கணும்னா ஆக்கிரமிக்கலாம். இப்போ புத்தேரியில் ரீசெண்டாக அந்த இடத்துல ஒரு நாங்கள் நலவாழ்வு மையம் கட்டுறோம், தாம்பரம் கார்பரேஷனு புத்தேரியிலே கட்டுறோம். அந்த அதோடைய அந்த உள் வாய்க்கால் போகிற இடத்துல நாங்கள் வந்து கட்டுறோம்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. அதை போய் நம்ம எதிர்த்து ரெப்ரசன்டேஷன்லாம் கொடுத்து தடுத்து நிறுத்த வேண்டியதாக இருக்குது. ஸோ ஒரு அவங்களுக்கான ஒரு விஷயமே எப்படி இருக்குன்னா, என்கிட்ட பவர் இருக்கு, நான் என்ன வேணா பண்ணுவேன். அந்த 2015 வெள்ளத்தை பார்த்த அப்புறமும் 2023 வெள்ளத்தை பார்த்த பிறகு கூட இவர்களுக்கு புத்தி வரலையே. அதுக்கு பிறகு 2024ல வந்து கூட நான் ஏரிக்குள்ளதான் கட்டுவேன் அப்படின்னு வந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? அண்ட் தேர்ஃபோர் இன்னைக்கு வந்து commercial establishments and government buildings தான் மேஜர் என்க்ரோச்மெண்ட்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்களை தூக்குறது தான் ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் நான் என்ன சொன்னேன்னா, இப்போ ஒரு நாகார்ஜுனாவோட கன்வென்ஷன் சென்டர் அடிச்சாங்கன்னா அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அந்த மாதிரி எடுக்க வேண்டியது கவர்மெண்ட் அதுல தான் ஃபோக்கஸ் பண்ணணும்.
ஆனா அதை விமர்சிக்கிறாங்க சார். என்னன்னா ஒரு சர்வாதிகாரமா பண்ணியிருக்காங்க, முன்னாடி நோட்டீஸே கொடுக்காம இது செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார்.
கரெக்ட், நோட்டீஸ்லாம் ப்ராப்பராக கொடுத்து பண்ணணும். அதெல்லாம் ஒன்றும் இது ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ்ங்கிறது இருக்கணும். ஒருத்தருக்கு பண்ணுறாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி நீர்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, and court should also ensure இந்த மாதிரி நீர்நிலையில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்க்கு இவங்களுக்கெல்லாம் கோர்ட்டு வந்து பாரபட்சம் பார்க்கக்கூடாது. ஸோ பட் அந்த நோட்டீஸ் வந்து கொடுக்கப்படணும். அந்த நோட்டீஸ் கொடுத்து ப்ராப்பராக அவங்க கிட்ட எக்ஸ்பிளனேஷன் வாங்கிட்டு கூட பண்ணலாம், அது தப்பு கிடையாது. பட் பாயிண்ட் என்னன்னா, நீங்க இவ்வளவு பெரிய ஆக்கிரமிப்புகள் கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்க்கு தான் நடந்துகிட்டு இருக்கு. கவர்மெண்ட் தான் நிறைய இடங்கள்ல ஆக்கிரமிக்கிறாங்க. இதை வந்து கவர்மெண்ட் வந்து புரிஞ்சுக்கணும். கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய போக்கை மாத்திக்கணும்.
சரி, இன்னொன்று விஷயம் என்ன சார், இந்த தெலுங்கானா விவகாரத்தை பார்க்கும் பொழுது நிறைய மக்கள் உதாரணத்துக்கு வந்து சொந்த வீடு வாங்கி இப்பதான் கட்டி முடிச்சிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா சில பேர் இப்ப இருக்கக்கூடிய தெலுங்கானா அரசாங்கமும் சரி, இதற்கு முன்பு ஒன்றிணைந்த ஆந்திர அரசாங்கமும் சரி, அப்போத்துல இருந்தே இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான நபர்கள் வந்து இன்னும் சில பேர் பிளாட்ஸ் எல்லாமே வாங்கியிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி புதுசா வாங்குறவங்களுக்கு வந்து இது எப்படி சார் சரி பார்க்க முடியும்? ஏன்னா சாமானிய மக்களுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னும் பொழுது எப்படி இதை வெரிஃபை பண்றது?
சாமானிய மக்கள் வந்து இதை வெரிஃபை பண்றதுக்கான வழிகள் அவர்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்க சென்னையில ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போறீங்க, இல்லை இந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்க வந்து 2-3 விஷயங்கள் ரொம்ப தெளிவாக பார்க்கணும்.
பிளாட்ஸ் வாங்குறது.
ஒன்று, அந்த நிலம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பட்டாவை வைத்து நீங்க முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த தாசில்தார்லேருந்து எல்லாமே பெரிய பெரிய ஃப்ராடுங்க. சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸாக இருக்கட்டும், எல்லாம் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. நீர்நிலையில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. கண்டிப்பாக பண்ணுவாங்க, பைசா கொடுத்தா என்ன வேணா பண்ணுவாங்க அவங்க. அதனால் நீங்கள் என்ன பார்க்கணும்னா, அந்த நிலமானது 1987 80s யூடிஆர்னு ஒன்று போட்டாங்க. 1912 ரிவிஷன் அண்ட் ரீசெட்டில்மெண்ட் சர்வேன்னு இருக்கு. அந்த ரெக்கார்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். இது ஒரு வழி. ஸோ அந்த ஒரு நீர்நிலையாக இருந்தால் அந்த ரெக்கார்ட்ஸில் உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு மாற்றிக்கிட்டே வருவாங்க இப்போ இவங்க. ஸோ மாற்றிக்கிட்டே வந்தாங்கன்னா நமக்கு தெரியாது டக்குன்னு. இது ஒரு வழி. இரண்டாவது, நீங்கள் பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ் முடிஞ்ச அளவு போகணும். பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் போகும் பொழுது பேரண்ட் டாக்குமெண்ட்ஸோடைய ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஸ்டாப் ஆயிடுச்சு, பேரண்ட் டாக்குமெண்ட்ஸே இல்லை அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதில் ஏதோ ஒரு ஏமாற்று வேலை இருக்குது அப்படிங்கிறது. மூன்றாவதாக, நீங்கள் வந்து அரசாங்கத்துடைய வெப்சைட்டில் இ சர்வீசஸ் ரெவென்யூ வெப்சைட்டில் போயிட்டு check whether it's a government லேண்டுன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்குது. ஸோ அதில் போய் அந்த சர்வே நம்பரை அடித்து அது கவர்மெண்ட் லேண்டுன்னு காட்டுதா இல்லை ப்ரைவேட்னு காட்டுதா அப்படிங்கிறது இன்னைக்கு தேதியில் நடக்கக்கூடியதையும் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை இதோடைய வில்லங்கம் வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எந்த அளவுக்கு பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்குங்கிறத போகணும். அதோடைய பட்டா அந்த 80ஸ்ல அந்த யூடிஆரில் எப்படி இருந்திருக்கு, 1912 ரிவிஷன் அண்ட் ரீசெட்டில்மெண்ட்டில் எப்படி இருந்திருக்குங்கிறத பார்க்கலாம். அப்புறம் கவர்மெண்ட்டோடைய வெப்சைட்லையும் அது என்ன ஸ்டேட்டஸில் இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பல வழிகளில் பண்ணும் பொழுது தான் இதோடைய உண்மையான நிலவரம். உதாரணத்துக்கு இன்னைக்கு பள்ளிக்கரணையில் நான் சொல்கிறேன், பள்ளிக்கரணை சதுப்பு நிலமை நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க. நாளைக்கு தேவையில்லாம பிரச்சனைகளுக்கு பெரும்பாக்கம் ஏரியாவில் இருக்கக்கூடியவர்கள்,
குறிப்பாக அந்த ஏரியாவில் ஐடி இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்கு சார்.
ஆமா, பெரும்பாக்கம் ஏரியாவில் இருக்கக்கூடியவர்கள், சோழிங்கநல்லூர் ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க, பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடியவங்க, நீங்க வந்து பேரண்ட் டாக்குமெண்ட்டை செக் பண்ணுங்க. பெரிய பெரிய பிராண்ட்ல வந்து கட்டுவாங்க, ஆனா அது வந்து உண்மையிலேயே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க வந்து பேரண்ட் டாக்குமெண்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் அது நீர்நிலையா இல்லையா அப்படிங்கிறது.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.